தமிழக அரசு தற்போது அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் கஜா புயலால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரணம் அளிக்க பொதுமக்களால் இதுவரை முதலமைச்சரிடம் வழங்கப்பட்டுள்ள மொத்த தொகை குறித்த விவரங்களை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் தமிழகத்தின் நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கடலூர், திண்டுக்கல், சிவகங்கை, கரூர், திருச்சி உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் கஜா புயலால் வரலாறு காணாத பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கஜா புயலால் தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை சரி செய்ய உதவிடுமாறு முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள் கடந்த 19ஆம் தேதி பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்ததாகவும், முதலமைச்சரின் வேண்டுகோளை ஏற்று பொதுமக்கள் முதலமைச்சரிடம் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நிவாரணத் தொகையை வழங்கி வருவதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கஜா புயல் பாதிப்புகளை சரி செய்ய பொதுமக்கள் ஆன்லைன் மூலமாகவும் முதலமைச்சரிடம் நேரடியாகவும் இதுவரை 33 கோடியே 66 லட்சம் ரூபாய்க்கு மேல் அளித்துள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இன்று மட்டும் 10 கோடி ரூபாய்க்கு மேல் நிவாரணத் தொகை பொதுமக்களால் அரசிற்கு கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பொதுமக்களால் வழங்கப்பட்டுள்ள இந்த நிவாரணத் தொகை வீடுகளை இழந்து தவிக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக செல்ல வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்ட மக்களின் கோரிக்கையாக உள்ளது.